கம்ப்யூட்டர் வந்தப்போ எப்படி பயப்பட்டாங்க? கம்ப்யூட்டர் பேங்குக்கு வரும்போது எல்லா ஊழியர்களும் வந்து தெருவுக்கு வந்துட்டாங்க, நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், இந்த கம்ப்யூட்டரை உள்ள விட்டா எங்க பொழப்பு பாதிச்சிருன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கூட அந்த பயத்துல இருந்திருப்போம், சில பேர் பயத்துல இருந்திருப்பாங்க, கம்ப்யூட்டர் வந்து நம்ம வேலையெல்லாம் தூக்கிட்டு போயிடுவோம். இன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? எல்லாருக்கும் கம்ப்யூட்டரால நல்லதுதான் நடந்திருக்கு. வங்கித்துறையிலிருந்து ஆரம்பிச்சு, கல்வித்துறையிலேருந்து ஆரம்பிச்சு, போக்குவரத்து துறையிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே இன்னைக்கு கம்ப்யூட்டர் இல்லாம முடியாது. ஒரு நாள் கம்ப்யூட்டர் போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆஃப் ஆச்சுங்க. மைக்ரோசாஃப்ட் கம்பெனியோடைய ஒரே ஒரு ஓஎஸ், அந்த ஓஎஸ் வந்து ஒரு ஆன்டிவைரஸ் கம்பெனி வந்து ஏதோ அப்டேட் பண்ணும்போது ஒரு நாள் ஆஃப் ஆயிடுச்சு. டோட்டலா டிக்கெட்டிங் புக்கிங் சிஸ்டம் எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. குறிப்பா இந்த விமான தளத்துல விமானங்கள்ல பயணம் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இப்ப அந்த நாளையும் இந்த நாளையும் நீங்க நினைச்சு பாருங்க. அதாவது கம்ப்யூட்டர் வந்தா எங்க தொழில் பாதிக்கும்னு ஸ்ட்ரைக் பண்ண அந்த நாளையும், இன்னைக்கு வந்து என்னையா இன்னைக்கு கையில எழுதிட்டு உட்காந்துருக்குற அப்படிங்கிற இந்த நாளையும் நினைச்சு பாருங்க. இதே மாதிரியான வளர்ச்சி இவ்வளோ டைமிங்லாம் எடுத்துக்காது. ஒரு ஐந்து வருடத்திலேயே ஏஐ வந்து சாத்தியப்படுத்தி கொடுக்கும். எல்லாத்துலயும் ஏஐ வந்துருச்சு. நீங்க பயன்படுத்தக்கூடிய ஆண்ட்ராய்டு ஆப்ல எல்லாத்துலயும் ஏஐ வந்துருச்சு. நீங்க Facebook பயன்படுத்துறீங்க, அதுக்குள்ள ஏஐ வந்துருச்சு. ஏஐ ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. நம்ம பயன்படுத்துறதுக்கு மெட்டா வந்து ஒரு ஏஐ நம்ம கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறத வேற வேற ஏஐ வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. நீங்க என்ன பொருள் வாங்குறீங்க, அமேசான்ல ஷூ வாங்குறீங்களா, இந்த கம்பெனி ஷூ வாங்குறீங்களா, அடிடாஸ் வாங்குறீங்களா, எல் நீங்க எந்த சைட்டுக்கு போங்க, எந்த ஆப்புக்கு போங்க, எதை வேணாலும் பாருங்க, யூடியூப் போங்க, அது போங்க, எல்லாத்துலயும் அந்த ஷூ வந்துடும். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை தேடுங்க, ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு மளிகை ஜாமான் தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எங்க போனாலும் அந்த சன்ஃப்ளவர் ஆயில் உங்களுக்கு துரத்திக்கிட்டே இருக்காது, வாங்காம விடாது. அதெல்லாம் எப்படிங்க சாத்தியப்படுது? அதுதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதை வந்து நிறைய நிறுவனங்கள் நமக்கு இலவசமா கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சில பேர் பயந்தாங்க, சார் நீங்க சொல்லுவீங்க, ஆனா கடைசியா வந்து இதுக்கு காசு கட்டுங்க அப்படின்னு சொல்லுவீங்க சார் அப்படின்னு சொல்ல நிறைய பேர் கேட்கறாங்க. நிறைய மெத்த படித்தவர்களே கேட்கறாங்க. ஒவ்வொரு நிறுவனமும் இந்த ஏஐ நமக்கு எது கொடுக்குறாங்கன்னா நம்மள்ட்ட இருந்து சம்பாதிக்கணும்னு தான் கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்மள்ட்ட இருந்து சம்பாதிக்கணும்னு தான் அவங்க இந்த ஏஐ டூல்ஸ் எல்லாம் உருவாக்குறாங்க, செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அதை வந்து இலவசமா அவங்க ஓரளவுக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு ஒரு ஷோ காட்டுற மாதிரி ஒரு ட்ரையல், இப்போ படத்தை ட்ரையலுக்கு வந்து யாரும் டிக்கெட்டுக்கு போட மாட்டாங்க, ட்ரையல் வந்து ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. ஆனா படம் பார்க்கணும்னா டிக்கெட் வாங்கணும். ஆனால் நமக்கு இலவசமாக சில நிறுவனங்கள் கொடுக்கறது எப்படி கொடுக்குதுங்க? என்னங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு கோடி கோடியா, அவ்வளோ கோடி சொல்ற, ஐம்பதாயிரம் கோடிங்கிறாங்க, ஒரு லட்சம் கோடிங்கிறாங்க. அத்தனை லட்சம் கோடியை முதலீடு போட்டுட்டு எப்படிங்க நம்ம ஃப்ரீயா கொடுக்கிறார்கள்? எப்படி கொடுக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம பயன்படுத்தக்கூடிய சோசியல் மீடியா கம்பெனிகள் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க பாருங்க ஏஐ. அந்த ஏஐலாம் எழுபத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் ஃப்ரீயாவே ஒர்க் ஆகுது. அதுதான் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
Facebook, வாட்ஸ்அப் ரெண்டுமே மெட்டா கம்பெனியோட. அதே மாதிரி கூகுள் குரோம் அவங்களுடைய ஏஐ இருக்கு. அதே மாதிரி சாட் ஜிபிடி, ஏஐ உலகின் பிதாமகன் அப்படின்னு சொன்னா சாட் ஜிபிடி தான். அந்த சாட் ஜிபிடிங்கிற அந்த டூல், அது வந்து ஒரு சேட்டிங் டூல் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணு வந்தது. ஒரு இப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டுலயே வந்து லான்ச் பண்ணிட்டாங்க, செப்டம்பர்ல லான்ச் பண்ணிட்டாங்க. அந்த டூல் வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது. ரொம்ப ஆழமாக இணையத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள், நுட்பமாக ஆராயக்கூடியவர்கள் அப்பயே வந்து சாட் ஜிபிடியோட மிங்கிள் ஆயிட்டாங்க. நான்லாம் வந்து அந்த டூல் வந்து ஒரு ரெண்டே மாதத்துல அந்த டூலை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். Chat G P T three point five, இப்போ chat G P T four point zero, அதோடைய அடுத்த ப்ரோ வெர்ஷன் இருக்கு. ஃபோர் பாயிண்டே ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. சாட் ஜிபிடியோட ஃபோர் பாயிண்ட் வந்து ஃப்ரீங்க நமக்கு. நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவோம், நீங்க எந்த தளத்திலிருந்து கேட்டாலும் பதில் சொல்லுவோம், நீங்க எந்த துறையிலிருந்து கேட்டாலும் பதில் சொல்லுவோம். அத்தனை சக்தி படைத்த அந்த ஏஐ டூலை வந்து நமக்கு இலவசமாக அந்த நிறுவனம் கொடுத்துருக்காங்க. Facebook அண்ட் வாட்ஸ்அப் மெட்டாவை கொடுத்துருக்குறாங்க. கூகுள் அவங்க வந்து பாட் ஏஐ அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த பாட் ஏஐக்கு என்னமோ பேர் ராசியோ நட்சத்திரமோ சரியில்லை போல இருக்கு, ஜெமினி அப்படின்னு மாத்திட்டாங்க. அதை வந்து தமிழர்கள் நம்ம வந்து ஜெமினின்னு சொல்றோம், வெளிநாட்டுக்காரவங்க ஜெமினை அப்படின்னு சொல்றாங்க. ஜெமினை அப்படிங்கிற டூல் வந்து கூகுள் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் உங்களுக்கு நான் ரொம்ப அடிப்படையா இந்த கிளாஸ்ல ஹைலைட்டா சொல்ல போற ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணும்போது சொல்றேன். எல்லாருமே இந்த கிளாஸை பொறுத்த அளவுக்கு ஆண்ட்ராய்டு ஆப்பை நாளைக்கே டவுன்லோட் பண்ணணும். அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தணும். தமிழ்ல வெளுத்து கட்டுதுங்க அந்த ஆப். தமிழ்ல வெளுத்து கட்டுது, ஆங்கிலத்தை வெளுத்து கட்டுது, படம் கொடுக்குது, டிராயிங் கொடுக்குது. நீங்க என்ன கேட்டாலும் அந்த ஆப் கொடுக்கும். நிச்சயமாக அந்த ஆப்பை நீங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். நீங்க வந்து அது என்னங்கிறத நான் சொல்லுவேன். நீங்க அதெல்லாம் வந்து எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க, எதுவுமே தெரியலன்னு நினைக்காதீங்க. எல்லாமே நம்ம புட்டு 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 வைப்போம். ஒண்ணுமே ரகசியமே கிடையாது சார். ஐநூறு ரூபாய்க்கு உள்ள கிளாஸ் இல்லை சார், இது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள கிளாஸ். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள கிளாஸ் தான் நான் உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு எடுக்க போறேங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. அதை மனசுல வச்சுக்கங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன்னு மனசுல வச்சுங்க. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பெனிஃபிட்டை நீங்க அடைஞ்சுங்க.